பொண்ணு பொட்டி தூக்கிட்டு போறேன்னு சொல்லுவோம்.
ஆமாங்க.
செவ்வாய் வக்கரமா இருந்தா கொண்டாடி கிட்ட யாரு சொல்லுவா? மாப்பிள்ளை நான் எங்கே போறேன், அவர் வீடு தான், நான் எங்கே போறேன் பாருல. அப்ப வக்கரம் என்ன செய்யுதுங்க? அந்த இடத்துல இருந்து இன்னொரு இடம் கோவிச்சுட்டு வெளியில போறது இல்லையா? அதனாலதான் இப்படி கிரகங்கள் வக்கரமா இருந்தால் விழுப்புரம் மாவட்டத்துல திருவக்கரையில வக்கரகாளியம்மன் கோயிலே இருக்கு. யாரு ஜாதகத்துல எல்லாம் வக்கரம் இருக்கிறதோ அவங்க எல்லாரும் ஒரு முறை போய் அந்த வக்கரகாளியம்மன் கோயில போய் தேங்காய் உடைச்சு சாமி கும்பிட்டு ஒரு மணி நேரம் அந்த கோயிலுக்குள்ள உட்கார்ந்துட்டு வந்தீங்கன்னா உங்க ஜாதகத்துல இருக்கிற வக்கர தோஷம் நிவர்த்தியாகும். சார், யாருக்கெல்லாம் கேன்சர் வருது, அவங்க வம்சத்துக்கு அந்த கேன்சர் வராம நில் பண்ணணும்னு ஒரு கோயில்கள் வந்து திருச்சி பக்கம் யாராவது தெரியுமா சார்? அது எல்லாருமே நம்ம தெரிஞ்சுக்கிற பாருங்க. நம்ம கிட்ட ஜாதகம் பார்க்க வரவங்க இந்த கேன்சர் வந்து வம்சாவளி வம்சாவளியா வருதுங்கிறாங்க. திருச்சி பக்கத்துல குருவித்துறை சிவனுடைய ஆலயம், இது எல்லாத்துக்கும் நீங்க சொல்லுங்க. அந்த கோயில் போயிட்டு வர சொல்லுங்க, அந்த கேன்சரோட வம்ச விருத்தி ஆகாது. அந்த கேன்சர் அவங்களோட நில்லாது அந்த கோயில் போயிட்டு வந்தாங்கன்னா.
திருவித்துறை சோழ வந்தால் பக்கம்.
அது வேற, அதை மாத்திராதீங்க, அது எனக்கும் தெரியும் ஐயா. திருச்சி பக்கத்துல ஒரு குருவித்துறை யூடியூப்ல அதிகம் வருது, குருவித்துறை.
திருவித்துறையா கரெக்டா சொல்லுங்க ஐயா. ஒரு திருவாரூர்.
ஐயா இதை நான் கேட்டேன். அது வந்து கருப்பட்டி போற வழியில குருவித்துறையில இருக்குது ஒரு கோயில். திருச்சியிலேயே ஒரு குருவித்துறை இருக்குது. எல்லாரும் நிறைய பேர் போய் சாமி கும்பிடுறாங்க. இத்தனை காலமா தெரியல, இப்ப அது கிடைச்சிருக்குது. அந்த கோயிலுக்கு எல்லாரும் போக சொல்லுங்க. அவங்களுக்கு வம்சாவளி வம்சாவளியா வந்துட்டு இருக்கக்கூடிய கேன்சர் அந்த கோயில் போயிட்டு வந்தாங்கன்னா அங்கிருந்து தொடராது. அதனாலதான் அந்த ஒரு புண்ணியமான காரியத்தை உங்களுக்கு சொல்றேன். ஐயாவே சொல்றாரு சார், அது கேன்சருக்கு தான் அந்த கோயிலே ஒரு காலத்துல கட்டிக்கிறாங்க. அது பேரு தமிழ்ல புற்றுநோய். இந்த புற்றுநோய்க்கு ஒரு சிவனை வந்து பிரதிஷ்டை பண்ணிருக்காங்க. அந்த கோயில்ல சாமிக்கு அபிஷேகம் பண்ண தீர்த்தத்தை வாங்கி குடிச்சால் அவருக்கு கேன்சர் குணமாகுது. 5 வருஷம் உயிரோட இருக்கிறவங்க 10 வருஷம் உயிரோட இருக்காங்க. இது போதும் நம்மளுக்கு. ஐயா, கேன்சர் என்னமோ உயிர் வலிதான், மரணத்தை என்னமோ நெருங்கிட்டு வர்றது உறுதிதான். அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தால் மரணத்தை தள்ளி போடுறதுன்னு சொல்ற அந்த கடவுள் சக்தியால் நடக்குது சார். கடகத்துல சனி இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் இதய தொந்தரவு கொஞ்சம் இருக்கும். கடகத்துல சனி இருக்கிறவங்களுக்கு அந்த இதய கோளாறு பிரச்சனைகள், அவங்க வம்சத்துல யாராவது மாரடைப்பு பிரச்சனை, ஹார்ட் ப்ராப்ளம் இங்கிலீஷ்ல, இதெல்லாம் இருக்கும். அது எதனால கடகத்துல சனி இருக்கிறதானே சொல்லுங்க.
சந்திரன் வீடு சார். சந்திரன் சனி இது. அதனால அந்த
சந்திரன் வேகம், சனி தாமதம்.
அது வந்து மார்பக சம்பந்தம்.
வெரி குட், வெரி குட், கரெக்டா சொல்லிட்டீங்க. நாலாம் பாவம் என்பது அந்த நெஞ்சு பகுதி, அதனால அந்த இடத்துல சனி என்பது தாமதம். இவங்களுக்கு ஒரு பரிகார கோயில் சொல்றேன், நீங்க அந்த கோயில் பேர் வச்சிருங்க ரெடியே. இந்த பரிகாரம் வேணுமா ஐயா? சொல்லாமே கேட்கிறாரு பாருங்க சார். சென்னையில, சென்னை மாவட்டத்துல சென்னையில இருதய ஈஸ்வரன் இருக்கிறார். கோயில் பேரு, சாமியோட பேரு இருதய ஈஸ்வரர். இதயத்தில் கோயில் கட்டி வைத்து சந்தன கருப்பாணி குடியிருக்க வேண்டும், உள்ளத்தால் உழைப்பாடுகின்றோம் நான் தான் உளமாற அருள் தந்திட வேண்டும் அப்படின்னு பாடி இதயத்திலேயே கோயில் கட்டி கும்பாபிஷேகம் பண்ண இடம் இருதய ஈஸ்வரர் சென்னையில இருக்கிறார். எப்படி
சென்னையில எங்க சார்?
அந்த சென்னையில இருதய ஈஸ்வரர் போடுங்க, யூடியூப்ல அந்த லொகேஷன் கிடைச்சிரும் உங்களுக்கு.
சரி.
இதயத்துல கோயில் கட்டி வச்சுக்கிறாங்க பத்தாதுங்களா ஐயா? நம்ம இதயத்துல யாரால வச்சுக்கிறோம்?
நிறைய இருக்கு.
மனசு பிடிச்சவங்க இதயத்துல வச்சிருக்கோம். அவர் உலக மக்களுக்காகவே இதயத்துல கோயில் கட்டி வச்சிருக்கிறாங்க ஐயா. அப்ப சொன்னது தவறா தவறா நீங்க இருக்கீங்களோ? ஐயா, இதயத்துக்கு கோயில் கட்டி இதயத்துக்கு ஒரு கோயிலுக்கு ஒரு கைதட்டல் வந்து இதயம் நல்லா இருக்கும்ல சார். இதெல்லாம் உங்களுக்கு சுவாரஸ்யமா இருக்கா இல்லையா சொல்லுங்க ஐயா.
அதனால ஐயா, நீங்க சொல்ற விஷயத்தெல்லாம் கேட்டு வியந்து போய் கைத்தட்ட கூட மறந்துடாதீங்க.
என்னங்க? ஓ, கைதட்ட பயங்கர ஐயா. நான் எதுக்கு அடிக்கடி கேட்டுக்கிறேன்னா, ஃபேன் 5 ஓடுது, நீங்க தூங்கிட்டு இருக்கிறீங்கன்னு எனக்கு தெரியும்ல சார். இருதயேஸ்வரர் கோயிலு சிவன் கோயில், இருதயேஸ்வரர் கோயில் இருக்குது பாருங்க. நாம பெரிய ஜோதிடர் அப்படின்னு சொல்றதுக்கு ஒண்ணுமே இல்லை. அப்ப முன்னோர்கள் எல்லாம் ஒருத்தருக்கு ஹார்ட் ப்ராப்ளம் வந்துட்டா அந்த ஹார்ட் ப்ராப்ளத்துக்கு வைத்தியமே கிடைக்கலன்னா கடவுள் எங்க போவாங்கன்னு தெரிஞ்சு அதுக்கு ஒரு சித்தர் தவம் பண்ணி ஒரு இருதயேஸ்வரர் கோயிலை கட்டி அந்த சித்தரோட ஜீவ சமாதி ஆயிட்டாரு. எப்படிங்க ஐயா கரெக்டா? அப்ப எவ்வளவு புண்ணியம் ஐயா. அப்போ அந்த பாவங்களை கூட பிரிச்சிருக்காங்க. மேசம்னா தலை, ரிஷபம்னா கழுத்து, மிதுனம்னா தோள்பட்டை, கடகம்னா மார்பு, சிம்மம்னா வயிறு, கன்னினா இடுப்பு, துலாம்னா சிறுநீரகம், விருச்சிகம்னா ஆசனவாய் கர்ப்பப்பை, தனுசுனா தொட, மகரம்னா கணுக்காலு, கும்பம்னா முழங்காலு, மீனம்னா பாதம்.
பாதம்.
இந்த பிரிச்சு அந்த காலத்துல இதை செஞ்சிருக்காங்க இல்லையா? அப்ப எல்லாத்துக்கும் அந்த காலத்துல நம்மளோட உடம்புல இருக்கக்கூடிய அத்தனை நரம்புகளுடைய கோயிலும் இந்த உலகத்துலதான் இருக்கு.
அப்ப நாம அதை எடுத்து வர்ற மக்களுக்கு என்னதான் நம்ம பூத பரிகாரங்கள் செய்தாலும் கூட நமக்கு மேல இருக்கக்கூடிய சக்தி கடவுள் பிரபஞ்சத்துல இருக்குது. நம்ம 100 வருஷம் உயிரோட வாழ்றோம், 120 வருஷம் வாழ்றோம். ஆனா கோயில் 5000 வருஷம் வாழுது. எங்க சக்தி அதிகம் ஐயா? அப்ப நமக்கு மீறி நம்ம வாழ்ந்து முடிச்சுட்டு நம்மளை மண்ணுக்குள்ள இறக்கிடுவாங்க. ஆனா கோயில் அப்படியே இருக்குது. அப்ப நம்ம எப்பவுமே ஒரு உயர்ந்த உள்ளத்தோட ஒரு ஆலய வழிகாட்டியா நம்மளும் இருக்கணும் அல்லவா? அப்படி இருந்ததுனாலதான் அப்போ சித்தர் மாணிக்க வாசகர் எல்லாம் இன்னைக்கு வரலாறுல இடம் பிடிச்சிருக்காங்க. கரெக்டுங்களா ஐயா? அவங்களும் ஒரு நம்மளை போல ஒரு அவங்க அம்மா 10 மாசம் தானே பெற்றது, ஏதாவது எச்சா பெற்றதா இல்லையா இல்ல? அப்ப அவங்களெல்லாம் ஒரு வரலாறுக்கு வந்தது காரணமே நம்மளை போல ஒரு ஜோசியர்களுக்கு ஒரு ஞானம் பிறந்து அந்த ஞானத்துல இருந்து உருவாகி ஒரு கோயிலை கட்ட சொல்லி பல விதமான சிக்கல்கள் எல்லாம் செஞ்சு கும்பாபிஷேகம் பண்ணி கடைசியில சிவனே எழுதி சொல்லி யாரெல்லாம் ஜீவசமாதி ஆகிட்டாங்களோ அவங்க எல்லாம் அங்க வந்து ஜீவசமாதி ஆகணும்னு சொன்னீங்க. இந்த சிவனை விட்டுட்டு என்னை வேற எங்கேயும் போய் புதைச்சிடாதீங்கன்னு அவங்க தியானம் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் இந்த உடம்ப அவங்களுக்கே சமர்ப்பணமா கொடுத்துட்டாங்க. எப்படி ஐயா? ஜீவசமாதி எல்லாம் தானே, அந்த உடம்ப உயிர் தான் ஆத்மா எடுத்துருச்சு, சிவன் எடுத்துக்கிட்ட அந்த உடம்பையும் கூட வேற எங்க துரு மண்ணில் கொண்டு போய் புதைச்சிடாதீங்க, எங்களை எல்லாம் துஷ்டமான மண்ணில் கொண்டு போய் புதைக்காதீங்க, நான் கடவுளுக்காகவே வாழ்ந்தோம், எங்களை ஒரு ஓரத்துல இந்த புனிதமான ஆத்மாவை அந்த கோயிலே எங்கேயாவது ஒரு இடத்துல உடம்ப மூடி எங்களை குளிதோடி வச்சிருங்கன்னு சித்தர்கள் அந்த காலத்துல எழுதி வச்சு போனதுனாலதான் சித்தர்களுக்கெல்லாம் ஜீவ சமாதியும் சித்தர்கள் சமாதியும் கோவில உருவானது காரணமே அவங்கதான் நம்மளோட சிவன் பக்தரா இருந்திருக்காங்க. நீங்க அமைதியா இருக்கிறத பார்த்தா நீ சித்தர் இல்லாம பித்தர்கள் கூட பேச முடியுமான்னு தெரியல. ஐயா கரெக்டா சொல்லுங்க. அப்ப இனிமேல் நம்ம சித்தருடைய ஜீவசமாதி கோயில் போனா சித்தரை கும்பிட்டு வந்தா நல்லதாங்க ஐயா? சார் மரகத லிங்கம் மரகத லிங்கம்னு சொல்றோம். மரகத லிங்கம் எல்லா பக்கம் இருக்குது. நம்ம பழனி மலையில போகர் சமாதி கோயில்னு ஒரு லிங்கம் இருக்கு பாத்தீங்களா?
மரகத பச்சை.
ஆனா அது யாரும் மரகத லிங்கம் யாரும் சொல்றது இல்லை. கரெக்டா?
அதை மறைச்சிடுறாங்க.
என்ன ஐயா?
அதை மறைச்சிடுறாங்க.
அவ்வளவுதான். அது ஒரிஜினல் முன்னாடியே இருக்கு. யாருக்கெல்லாம் காட்சி கொடுக்கலையோ நீங்க அங்க போனா முன்னாடி பாத்துட்டு வரலாம்.
முன்னாடியே சின்னதா வச்சுக்காங்க ஐயா.
முன்னாடியே வச்சிருக்காங்க. போகர் சமாதியில முன்னாடி இருக்கிறது மரகதலிங்கம் தான். அதை சொன்னா தான் அது பாதுகாப்பு. சொல்லி அது பாதுகாப்பு இல்லை. ஆனா இருந்தாலும் அது மரகதலிங்க சாமி தான். அவ்வளவு ஒரு பவர்ஃபுல்லான சாமி தான். அதை வச்சு பூஜிக்க ஒண்ணு விருந்துல இல்ல பேச்சுல. ஏன்? மீனத்துக்கு 7 பாதகம், தனுசுக்கு 7. புரியுதுங்களா? சொல்றாங்க இல்லைங்க, எல்லாம் விசுவாசம் முடிஞ்சா கொஞ்சம் எல்லாம் சாப்பிடுவாங்க. ஒண்ணுக்கு ஒண்ணு இந்த பாதகம் ரொம்ப நாளைக்கு இருக்க கூடாதுன்னு நான் சீக்கிரம் இடத்துல இருந்த பிரச்சனை.
இப்ப 7 அந்த கிரகம் ஆட்சியா இருந்தா, இந்த பக்கம் உச்சமா இருந்தா
அது எச்சா இருக்கும் இல்லைங்கம்மா. ஆட்சியா இருந்தா பவர் ஜாஸ்தி தானே.
அப்ப அவங்க இப்ப ஒரு ஆண் ஜாதகத்துல லக்னத்துல தனு லக்னமா இருந்தா 7ஆம் இடம் புதன், அப்ப மனைவி வந்துடுறாங்க இல்லையா? அப்ப அவங்களோட
ஏழாம் அதிபதி நல்லா பாத்துங்க. தனுசு லக்னத்துக்கு 7 கூடிய ஒரு பாதக அதிபதி இவரோட ஜாதகம்.